தமிழகத்தில் தற்போது கரோனா கடந்த ஆண்டு கரோனா பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இதனால் தமிழக அரசு கட்டுப்பாடுகளுடன் கூடிய ஊரடங்கையும் அறிவித்துள்ளது. குறிப்பாக சலூன் கடைகள் திறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஐ.நா சபை தூதர் நேத்ரா, அவரது தந்தை ஐ.நா சபை பாராட்டு பெற்ற சமூக ஆர்வலர் மோகன் ஆகியோர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அண்ணாநகர் இன்ஸ்பெக்டர் பூமிநாதன் துவக்கி வைத்தார். மோகன் கூறியதாவது: கரோனா தொற்று இரண்டாவது அலை வேகமாக பரவி வருகிறது. அரசின் உத்தரவால் சலூன் கடைகள் பூட்டப்பட்டதால் அங்கு பணியாற்றும் தொழிலாளர்கள் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. சலூன் கடைகளில் பணியாற்றும் 100 குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி நலத்திட்ட உதவிகள் வழங்கியுள்ளேன். madurai மாவட்டத்தில் முதன் முதலில் வழங்கப்படுகிறது. இது மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக அமையும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைவரும் உதவி செய்ய முன்வர வேண்டும். செஞ்சிலுவை பேரிடர் மேலாண்மை மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜ்குமார், madurai சங்க முத்துக்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
இல்லைங்க. அக்கா சேர்ந்து நில்லுங்கக்கா.
வணக்கம், என் பேர் மோகன். நான் ஏற்கனவே கடந்த ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் மிகவும் கஷ்டப்பட்ட நேரங்கள் என்னால் முடிஞ்ச உதவிகள் செய்தேன். இதை பார்த்த பாரத பிரதமர் பாராட்டியிருந்தார்கள். ஐநா சபையிலும் பாராட்டியிருந்தார்கள் பாப்பா நேத்ரா. இப்போ ரெண்டாவது அலையாக கொரோனா மிகவும் கடுமையாக இருப்பதை கண்ட அரசாங்கம் சலூன் கடையெல்லாம் பூட்டச் சொல்லி உத்தரவிட்டார்கள். இதனால் மிகவும் கஷ்டப்படுறாங்க சலூன் கடையில் வேலைக்கு போகிறவங்க. சாப்பாட்டுக்கு எந்த விதமான வழியும் இல்லை. இப்போ என்னிடம் கேட்டாருங்க, சுமார் ஒரு 100 குடும்பத்துக்கு வர சொல்லி இன்னைக்கு தேதிக்கு சலூன் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். இந்த சேவை தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருப்போம். அரசாங்கம் பார்த்து ஏதாவது சலூன் கடையை ஓப்பன் பண்ணி திறந்து வேலை பார்க்குறதுக்கு ஏதாவது அனுமதி கொடுத்தால் நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விருப்பப்படுகிறேன். இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் அண்ணன் இன்னைக்கு பிறந்த நாள், அவருக்கும் ஒரு நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கு.
இப்போ ரெண்டாவது அலவரிசையில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு பெற்று நீங்கள் தான் இப்போ கொடுக்குறீங்க.
ஃபஸ்ட்டு நான் தான் கொடுக்குறேன்.
இதை வச்சு அடுத்தவங்க வந்து இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்தவங்க இதை பார்த்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும், அடுத்தவங்களும் செய்வாங்கன்னு ஒரு நம்புகிறேன். இது வந்து ஒரு முன் உதாரணம் மாதிரி நான் நினைக்கிறேன். இதே போல் எல்லாரும் செய்யணும்.
அடுத்து ரெண்டாவது கட்டமாக அடுத்து என்ன பண்ண போகிறீங்க
அடுத்து ரெண்டாவது கட்டமாக இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பசியில் வாழக்கூடிய மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவில் செய்கிறதுக்கு எந்த நேரமும் நான் உதவி செய்வேன் கண்டிப்பாக.
சார்?
வணக்கம், மோகன்.